Love for teaching. Hi குழந்தைகளே, வணக்கம். சுப்பிதாத்தாவின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நமக்கு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? நமது புஸ்தகத்தை வந்து நான் படித்த பள்ளியினுடைய இப்போ பிரசிடென்ட் நிர்வாகி அவர்கள் கிருஷ்ணசாமி வாண்டையார் அவர்கள் அவங்க வாங்கிக்கிறாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப பெருமை அது. ஏன்னா அவங்களுடைய குடும்பத்தை எல்லாரையும் நான் பார்த்துருக்கேன். அவன் அப்பா ரொம்ப எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவர் கையை வாங்கிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நாம் செஞ்ச பாக்கியம் இது. Sir, thanks. நன்றி சார். Thank you. Hi குழந்தைகளே, வணக்கம். சுப்ரதாவின் நல்வாழ்த்துக்கள். நீ ஒரு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? நான் படித்த கல்லூரியினுடைய தற்பொழுதைய நிர்வாகி, பெரும் மதிப்பிற்குரிய போற்றுதற்குரிய உயர் பண்பாளர், கல்வி நெறியாளர், அதாவது பாரிவள்ளல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாரிவள்ளல், கலியுக பாரிவள்ளல் கிருஷ்ணசாமி வாண்டையார் அவர்கள் நான் என்னுடைய புஸ்தகங்கள் போடுவதையும் குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களை என்கரேஜ் பண்ணுவதையும் சொன்னோன்னே ஆர்வமாக வாங்கி கொண்டு தானே புஸ்தகங்களை குழந்தைகளுக்கு கொடுப்பதாக கூறி வாங்கி கொண்டது நமக்கு மிக பெருமை. குழந்தைகளே, நமது குழந்தைகளின் சார்பாகவும் நான் வந்து எனது தனிப்பட்ட முறையிலும் அவர் கிருஷ்ணசாமி ஆண்டவர்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ அப்பா வந்து எனக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க மிக மிக உயர்ந்த குடும்பம். குடிகாடுங்கிற கிராமத்தில் அந்த கல்லூரி வந்ததுக்கப்புறம் தான் சுற்றி இருக்க எல்லாரும் இன்க்ளூடிங் தஞ்சாவூர்லேயும் போய் படித்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கி படித்து வெளில வந்து வேலை பார்த்துருக்காங்க, நல்ல வேலை பார்த்துருக்காங்க. உயர்கல்வி தரம் கொண்டது. மிக குறைஞ்ச இதில் ஃபீஸில் படிக்கலாம் நம்ம. அவ்வளோ உயர்ந்த கல்லூரி அது. ஒரே தப்பு நான் பண்ணிட்டேன் என்னென்னா, வீடு எடுக்கிறத அவர் கல்வின்னு சொல்லிட்டேன், அது பள்ளின்னு சொல்லிட்டேன். அது பள்ளி அல்ல, கல்லூரி. ஏ வீரையா வாண்டையார் மெமோரியல் ஸ்ரீ புஷ்பம் கல்லூரி, புஷ்பம் காலேஜ், பூண்டி. ஓகே, அது நான் படித்தது பள்ளி இல்லை, கல்லூரி. அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நான் தப்பாக சொன்னதுக்கு சிற்பால் தட்டங்க. அது வந்து பெரிய மனிதர்களை பார்த்தாலும் கல்வி மனிதர்களை பார்த்தாலும் நமக்கு பயம் வந்துடும். அந்த பயத்தில் வந்தது அது தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி வச்சுங்க. நாம் அனைத்து குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை அவர் குடும்பமும் அவரும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு மனமாற பிரார்த்தனை செய்வோம். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பை குழந்தைகளே, அவருக்கு நன்றி, நன்றி, நன்றி.